வணங்க
ஐயா, மலர்வனத்தில் ஏதோ பெண்ணின் குரல் கேட்டது, என்ன நடந்தது?
ஐயா. நானும் எங்க இளவரசி அம்மாவும் நந்தவனத்துல ஆடி பாடி சந்தோஷமா இருக்கும் போது எங்க இளவரசி அம்மா காலையில பாம்பு கடிச்சிச்சுங்க.
காலையில கடிச்சது, ராத்திரில வைத்தியம் பாக்குறியா?
ஏங்க கால் பாத்துல கடிச்சிச்சுங்க.
காலை பாதத்துல ஐயா பாம்பு கடிச்சிருக்குன்னு சொல்றீங்க, கண்டிப்பா விஷம் ஏறி இருக்கும்.
ஆமா ஆமா, உண்மைதான். ஆமாங்க,
அந்த விஷத்தை முறியடிக்கணும்னா பச்சை மூலிகை தேவைப்படுகிறது. உங்களுக்கு தெரியுமா?
தெரியாத?
எனக்கு தெரியுங்க, கொண்டு வர பாருங்க.
அப்படியா? சீக்கிரம் கொண்டு வாங்க ஐயா. போன வருவான வரமாட்டேன்னு தெரியல. எங்க அட பச்சை மலை கொண்டு வர போயிருக்காரா? ஏய், நம்பிக்கையோட இருக்கல, வருவாருடா, வருவாரு, எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஐயா சீக்கிரம் வாங்க ஐயா. ஐயா எங்க இருக்கீங்க ஐயா? வாங்க ஐயா. மன்னனுக்கு என்ன பதில் சொல்றது தெரியல பாவி.
ஐயா என்னங்க தனியா பேசிக்கின்னு இருக்கீங்க?
போனீங்க வருவீங்களா வரமாட்டீங்களோ? ஒரு நம்பிக்கையில புலம்பிக் கொண்டு இருக்குங்க.
ஐயா மனிதனாக பிறந்தா நம்பிக்கை வேண்டுங்க.
உண்மைதான்.
பார்த்தா பச்சை மூலிகை வாங்க ஐயா, துணியை தூங்க நான் பார்க்கணும்.
ஆமாங்க. டேய், காப்பாத்த வந்தா துணி திரும்பி பார்க்க வந்தியா?
ஏங்க பாம்பு கட்சி எடுத்து காட்டுங்க.
கால் பாதத்துல கடிச்சிருக்கு பாருங்க.
காலு பாதத்துல.
ஆமா ஆமா.
ஐயா நல்லா கசிட்டு வரேன், உள்ள இறங்குதா பாருங்க.
ஆ பாக்குறேங்க. ஆ இறங்குது இறங்குது.
ஐயா பச்சை மூலிகை கொடுத்துருக்கேன், மூச்சு வருதான்னு பாருங்களேன்.
ஆ இப்பதான் பாக்குறேங்க ஐயா. வந்துச்சு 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 வந்துச்சு.
வந்தா போயேண்டா.
ஏங்க மூச்சு லேசா வந்துச்சுங்க.
அட பாவி, எப்பேற்பட்ட மூலிகை கொடுத்துருக்கேன், மறுபடியும் பாரு.
ஆ ஆ இப்போதான் பாக்குறேன். ஏங்க அது விட அதிகமா வருதுங்க.
அப்படியா ஐயா, இனிமே பயப்பட தேவையில்லை, அவங்க பொழைச்சிக்குவாங்க.
ஆ தேவையில்ல. ஆ
இருந்தாலும் பச்சை மூலிகை விட்டலையா, அவங்க காலை மட்டும்தான் பார்த்தேன், அவங்க முகத்தை ஒரு முறை பார்த்துட்டு போறேனே.
ஆமா. டேய் வந்தியா, காப்பாத்துனியா?
வந்தேன், காப்பாத்துறேன்.
மொத்த கிளம்புடா, காத்து வரட்டான்.
அட பாவி, கையெழுத்து கும்பிட்டாட மூதேவி.
என்ன தயவுல அப்பா இப்ப தேவை, போடா போடா.
ஒரு வார்த்தை.
அம்மா சல்லம் ஏந்திருமா.
அழகு எங்கடா இருக்க?
நீங்க தான் இருக்கிறேன்.
எங்கடா வைக்கிற கைய பிடிச்சி?
நான் எங்கம்மா வச்சேன்?
டேய், என்னதான் பாம்பு கடிச்சிச்சுல, என் உயிரை யாரா காப்பாத்து?
நான் தான் காப்பாத்தினேன்.
டேய், என் மேல உனக்கு அவ்வளவு பாசமா?
ஆமா, தெரியாம
இந்த பாசத்தெல்லாம் தெரியாம உனக்கு குறைச்சு கொடுத்துட்டு வரேன்டா.
என்னத்தா?
சம்பளத்தை நடந்து போட்டு கொடுக்குறேன்.
ஆமா, யாருக்கிட்ட வாப்பலாம்.
என்னங்க உங்களை காப்பாற்றியது நான் தாங்க, நானே தான்.
நீங்களா? ஒரு நிமிஷம் இருங்க, நான் பேசிட்டு வந்துடுறேன். போயிடாதீங்க, நான் பேசிட்டு வந்துடுறேன்.
இவன் ஏன்டா வந்தான்?
டேய் டேய் விஷப்பாட்டுல, டேய் கரிமூர்த்தி, வாய் தந்தாலும் போய் தான் சொல்வியா?
நான் இல்ல இருக்கிற பையன் இதோ உள்ளக்கிறேன். என்ன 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 ஏம்மா என்ன நீயே வச்சுக்கிற ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
என் உயிரை அவர் தானே காப்பாத்தினாரு, உன்னை எதுக்கு வச்சிருக்கேன்? வேலைக்காரனா எதுக்குடா வச்சிருக்கேன்? உனக்கு காப்பாத்த தெரியாதா?
வேலைக்காரனாவா? ஏம்மா நான் காப்பாத்தான் வந்தேன், எனக்கு காப்பாத்த தெரியல.
ஆ ஆ எந்த தம்பி?
அந்த வழி என் தம்பி வந்தான். அதோ நிக்கிற மாதிரி குழந்தை வைத்தேன்.
ஆ ஆ டேய், என் உயிரை காப்பாத்திருக்காரு, அவருக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு வரேன், நீ போடா.
பச்சை மலையை கொண்டு வந்து உங்க உயிரை அவன் தான் காப்பாத்தினான். ஆமா, நன்றி பேர் சொல்லுமா, ரெண்டு பேரும் சேர்ந்தா போவான்.
டேய், நான் நன்றி சொல்றத நீ பார்த்தேன்னு வச்சுக்க, உன்னை வாரி அடிச்சிரும்.
ஆ உங்க அம்மால அது எப்படி அடிக்க உக்காந்து பார்த்துட்டு பாரு.
யார் அம்மாடா? யார் அம்மாடா? டேய், நீ பார்க்க கூடாது, நீ போடா.
ஆ ஏன் வாமா போலாம், சொல்றது கேளுமா.
நீ நீ போடா. டேய், உன்கிட்ட நான் வேலை செய்யணும், என்கிட்ட நீ வேலை செய்யறியா?
உங்ககிட்ட நான் தான் வேலை செய்யறேன்.
தெரியுதுல்ல?
ஆ அம்மாவும் அப்பாவும் தேடுவாங்கம்மா.
அப்ப நான் சொல்றது கேளு, போ போ போடா.
அம்மா அப்பா தேடுவாங்கம்மா. என்ன உம்மால நான் பார்த்துக்குவா?
டேய், நீ போய் எங்க அம்மா சமாளிச்சுக்கோ.
டேய், நான் ரொம்ப நாள் ஆச்சுன்னா வரனா எங்க அம்மா தான் கவலைப்படாங்க.
ஆ ஆ ஆ
எங்க அப்பா அப்படி கிடையாதுடா.
ஆ
நீ ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்தா அவர் கரெக்ட் ஆயிடுவாரு.
தந்தளிச்சு விட்டாரு அவங்க அப்பா ஊர் மேல.
ஏய், அப்படி சொல்லாத, போடா.
போய் ஆகணுமா?
ஆமா போடா.
போறேன் போடி.
ஏய், அவன் வந்து ஒரு விளையாட்டுக்காரங்க, நீங்களா கோச்சுக்காதீங்க.
சரிங்க.
ஏங்க என் உயிரை காப்பாத்திட்டீங்க, ரொம்ப நன்றிங்க.
என்னங்க? ஆமாங்க, ரொம்ப நன்றிங்க.
ஆ ஏங்க நான் பேசியே முடிக்கல, வாங்க கொஞ்சம்.
நான் வரேங்க.
ஏங்க என் உயிரை காப்பாத்திட்டீல, உங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்க போறேன்.
ஆ ஆ பரிசா?
ஆ இருங்க, அலையாதீங்க, கொடுப்பேன்.
என்ன பரிசு கொடுங்களேன்.
என்ன பரிசு தெரியுமா?
ஆ
என்னையே உங்களுக்கு பரிசா கொடுக்க போறேங்க.
அட போங்க, கண்டதுமே காதலா?
ஏங்க என் குடும்பத்துல தான் கண்ட
ஏமா இந்த எண்ணெயை கூட போறேன், கொடுத்துருவா. தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் மேலே கொடுத்துருவா. பையன் இந்தா இந்த கொடுத்துருவா.
அட களிமொத்த இந்த என்னைய சொன்ன என் மனசுடா, my heart.
நாயில உழுகிறார். ஆ கீஞ்சி போச்சு. என்ன உள்ள வந்து நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண போறீங்க?
ஆ வெங்காயம் வெட்ட போறோம்.
கண்ணு முடியல வெங்காயம் வெட்டிக்கிட்டே இருக்கும்.
ஆ டேய், அதுக்குலாம் ஆள் இருக்கு, நீ போடா.
நான் இறங்கி மாவு பேசிடுறேன். அப்போட ஆள் தானா?
டேய், அவர் இருக்காரு, நீ போடா.
அந்த ஆள் நானா இருக்கிறேன்.
தூக்கு மாட்டி போ.
அதெல்லாம் செத்து போயிடலாம்.
நீ சாவுடா, நீ என்னடா என்ன சாவுன்ற?
சொல்லுது ஏழுமா பையன் ஆளே ஒரு மாற்றமாக நல்லா அவன் நல்லா புடுப்புடுக்கார நடங்கிறான். ஏய் அஸ்தியா உம்மால அஸ்தியா என்ன அஸ்தியா வர்றா திருப்பி அடிக்கிறான்.
யாரா
டேய் போடா.
கால் மேல அடிக்காதீங்க,
ஏய் ஐயம்மா அந்த வண்டி செல்ஃப் எடுக்காம.
போடா.
டேய் இதெல்லாம் கேட்க மாட்டேன்டா.
ஏங்க ஏன் குடும்பம்
ஓ
வேண்டாங்க, விட்டுருங்க. ஐயோ அம்மா. ஏன்னா
ஐயோ
ஆசை அந்த உண்மையா கெட்டுட்டாரு அவரு. ஐயோ ஆசையா பொண்ணு மேல
ஐயோ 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 தம்பி, நீ தப்பு செய்ய ஏன் பூந்தோட்டம் மட கட்சிது பாவி.
உன் பூந்தோட்டமாச்சா?
பூவெல்லாம் வாடி வதங்கி போச்சு. பொம்பளைங்க தலையில வைப்பாங்களாமா?
இனிமே அது பூக்கவே பூக்காது, ஆம்பளைக்கு தள்ளி வச்சிரு.
எல்லாம் முக்காடு போட்டுன்னு உக்காந்துங்கிறாங்களோ பாவிங்க.
போட.
ஏங்க நீங்க செஞ்சது உங்களுக்கே நல்லா இருக்கா?
நல்லா தான் இருந்தது.
நல்லா தான்.
ஆ
திருமணமே நடக்கவில்லை, இரு வருஷத்தை தவறு செஞ்சுட்டோம். இதை நினைக்கும் போது என் மனமே படபடங்குதுங்க.
சாந்தி, ஆத்திரத்தில் அறிவு இழந்து விட்டேன் நான். இளமையின் வேகம் இந்த தவறுதலுக்கு தூண்டுதலாக இருந்து விட்டது. என்ன மன்னிச்சிரு சாந்தி.
சரிங்க, போனா போதும்.
இப்பவே போப்ப நல்லா போனா போதும். யாருன்னா எங்கன்னா புடிச்சிங்கோ.
என்னங்க
நீ அந்த பெட்டிக்காரனை புடிச்சிக்கிடி.
அட பாவி, அவரு அப்பா பாவி.
அது பாரு, யாருன்னா என்ன புடிச்சிங்க போங்க. சாமாத்திங்கிற ஒண்ணு ஒண்ணு புடிச்சிங்கடா.
ஐயா
ஆ
ஆ டோலிநாத்துக்கு வந்துக்கிறான் தெரியலையா?
ஐயா, நீங்க ஆளுக்கு ஒண்ணு புடிச்சிக்கினீங்க.
நான் ஏதோ முடிக்கிறது ஐயா.
டேய் அள்ளி தொடப்பு கட்ட பிச்சு போடும்.
முடியாத உரத்துல உன்னை
எங்கன்னா புடிச்சுமோ, இங்க யாரும் கம்பெனி விட்டு நிக்காதீங்க. இப்பவே போறேன், திருமணத்துக்கு ஒண்ணு ஏற்பாடு செய்யறேன்.
புள்ளைய வந்து வச்சுக்கிறா
ஏண்டா
கொட்டம் கொட்டம் புள்ளைய வந்து வச்சுக்கிறா. கல்யாணம் ஆசை கிடையாதா? அந்த ரெண்டாம் ரெண்டாம் ஆக போகுது.
ஏய் இருடா, வண்டி கேட்கிறாருடா.
ஆ எப்படிதான் பெத்த இது?
வரட்டு வரட்டு.
அப்பா அம்மா என்னம்மா பேசுறீங்க?
மகனே, எல்லாம் உன்னை பத்தி தானப்பா, உன்னை பத்தி தான்ப்பா.
வேடா ஏன்னா தலை என்னப்பா சொல்ற?
நீ தான் திருமணமே வேண்டாம் என்று இருக்கிறாய், அதை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறோம்.
ஓஹோ, அந்த சந்தோஷமான செய்தி சொல்லதாம்மா வந்திருக்கிறேன்.
என்ன செய்தி?
திருமணத்துக்கு சம்மதம்.
கட்டா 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 வண்டி கட்டா வண்டி கட்டா வண்டி கட்டா வண்டி கட்டா.
அடிக்கமா வெள்ளம் பையன்
ஆகவில்லை.
டேய் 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 டேய்
யார வண்டியில யார வண்டியில யார நீ யார வண்டியில
உமால ஏத்துறா ஏத்துறா
டேய் டேய் ஆதாரங்களே மூளைக்கு ஒண்ணு கவுருங்கடா போய்.
ஏய், என்ன மனுஷன்
ஏத்துறா.
வண்டி கேட்டு சொல்லுங்க, பொண்ணு பார்க்க போதா?
டேய், எங்கப்பா போறீங்க?
பெண் பார்க்கப்பா.
அந்த சிரமத்தை உனக்கு வைக்கலப்பா. பெண்ணு நான் பார்த்துட்டேன்.
எந்த நாட்டு இளவரசி?
எந்த நாட்டு இளவரசும் கிடையாது.
அப்படின்னா ஒரு ஒன்பதா மாணவ சொல்றது ஏன் ஊசி போட்டுங்கிற
ஏன்னா அவ தள்ளி விட்டு உங்களுக்கு.
போய் போயிட்டு ஒரு வயசானவர் மாணவ சொல்றது கேட்ப.
ஏய் நாய சுப்பட. அப்பா, எந்த நாட்டு இளவரசும் கிடையாது.
என்னப்பா?
நம் நாட்டில் ஒரு சாதாரண விறகு வெட்டியினுடைய தங்கை, அவள் பெயரோ சாந்தி.
யாரப்பா?
அவளும் நான் உயிருக்கு உயிராக காதலிக்கிறோம். அவளையே திருமணம் செஞ்சுக்க போறோம்பா.
மகனே அமரா, உனக்காக பல நாட்டு இளவரசிகளை காத்துக் கொண்டிருக்கும் போது அந்த விறகுவட்டின் தங்கையை மணக்க போகிறான்.
ஐயோ
இதற்கு நான் சம்மதிக்க மாட்டேன் அப்பா.
முடியாதா? மணந்தால் அவளைத்தான் மணக்க வேண்டும் என்று என் மனதுக்குள் ஒரு மனக்கோட்டை. அது மட்டும் கிடையாது, அவள் இல்லை என்றால் இதே இடத்துல என் உயிரை கூட விட்டுருந்தோம்.
சாப்பிட்டு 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 அந்த சாப்பிட்டு விடியா சாப்பிட்டு விடியா.
டேய் அட பாருங்க.
ஏய் இரு உங்க அம்மா சாப்பிட்டோம் சாப்பிட்டு விடு.
யா ஏய்
ஏண்டா
ஏய் டேய் டேய் இருடா.
யார வாடி போடின்ற?
அவர்
ஏண்டா சாகணும்? ஏன் சாகணும்?
டேய்
ஏய்,
டேய் உர்றா. அவர் செத்த
அவர் ஏன் சாகணும்? அவர் ஏன் சாகணும்?
டேய் இருடா சொல்றேன் இருடா. அவர் செத்த ஏய் இருடா சொல்றேன். அவர் செத்தான்னு வச்சுக்க மூணு லட்ச ரூபாய் மூணு நாமத்து போட்டு போய்க்கினே இருப்பேன்.
டேய் டேய் டோரா பூச்சி,
என்ன என்ன டோரா புச்சா என்ன என்ன
என் பிள்ளை யாரை சாவடிக்க போறீங்க? ஏய் அவன் செத்துட்டு அவன் பணத்தை வாங்கி வாயில போட்டு தண்ணி ஊத்திக்கிறதுக்கு என் குழந்தைய சாகணும். ஒரே மகன் ஒப்பற்ற மகன் ஆசையை பெற்று வச்சிருக்கேன்.
ஏன் உணர்ப்பதுக்கு அவரு சரி நல்லா தூங்கி இருக்கிற ஒரு மணிக்கு வந்து எழுப்ப தானே.
ஒரு மணி ஏழு மணி பத்து மணி கம்மியாட்டி.
என்னத்துக்கா நீ தூங்குறதுக்கா பாய் போட்டுக்கினே? டேய் அவர்தான் இருடா மூதேவி.
அந்த சேரை விட்டு எனக்குதான் கிடையாது. இருமே
என்னடா வாமே போமன்றீங்க?
இருமா, சேரை விட்டு ஏந்துக்கிறாரா?
ஒரு மகாராணி மதிப்பே இல்லை.
அவர் பா.
ஏச்சி சும்மாரு.
ஏமா தலைவர ஏமா தலைவர அரியது பையன் நீ எதுக்கு சாவணும்? நீ சாவாத. ஒப்பா வயசானவர், ஒப்பா சாவட்டும், உங்க அம்மா தாலி அறக்கட்டும்.
அட நான் பூ பொட்டு எடுக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா?
அம்மா நீ என்ன
மஞ்சள் முகத்தோடு இருக்கணும்டா.
பூ
பொட்டு ஏன் வேற என்ன?
நீ செத்துறா நீ காலியா, நீ செத்துறா நீ காலியா நான் பாத்துக்கிறேன்.
சரி விடுங்க, நீ அமைதியா இருங்க. நீங்க மகனே அமரா, ஏழைப்பட்ட குடும்பத்திலே பெண் எடுத்திருக்கேன். அந்த ஏழைப்பட்ட குடும்பத்தில் பிறந்திருக்காளே சாந்தி, சாந்திக்கு உனக்கு திருமணம் நடந்து நீங்கள் இருவரும் சந்தோஷமா இருக்க சமயத்தில் உங்களுக்குள்ளவே ஒரு இன்னலோ இடையூறோ நேர்ந்தால் பெற்றவங்களிடத்தில் முறையிட்டு பேசக்கூடாது. இதுக்கு நீ சம்மதித்தால் நாங்கள் சம்மதிக்கின்றோம்.
ஓ, நான் மணக்கி இருப்பது ஒரு ஏழ்மை குடியில் பிறந்தவளை, அப்படித்தானே?
ஆமா
அந்த ஏழை பெண் சாந்தியை நான் திருமணம் செய்து கொள்வதனால் திருமணத்துக்கு பிறகு எங்களுக்குள்ள எந்த ஒரு இடையூறுகள் இருந்துட்டாலும் உங்கள் இருவரிடத்தில் நான் முறையிடக்கூடாது, இவ்வளவுதானே?
ஆமாப்பா.
அப்பா அம்மா, அந்த ஏழை பெண் சாந்தியை நான் திருமணம் செய்து கொள்வதனால் திருமணத்துக்கு பிறகு எங்களுக்குள்ள எந்த ஒரு இடையூறுகள் இருந்துட்டாலும் நிச்சயமா சொல்றேன், உங்கள் இருவரிடத்தில் முறையிட மாட்டேன். ஏற்பாடு செய்யுங்க.
ஒரு இந்த வெள்ளிக்கிழமை திருமணம்.
ஆகட்டும், வாங்க வாங்க வருகின்ற வெள்ளிக்கிழமை.
ஏய் வாடங்க. ஏய்
வெள்ளிக்கிழமை கல்யாணம் சொல்லிட்டாங்க.
கல்யாணம் என்னைக்கு வச்சுக்கிறாங்க?
நொல்லிக்கிழமை
வெள்ளிக்கிழமையா? ஏ அவங்க அம்மா தலையா இருக்க வெள்ளிக்கிழமைடா.
வெள்ளிக்கிழமை
ஆ நான் நேரா போறேன், பத்திரிக்கை அடிக்கிறேன், எல்லாருக்கும் கொடுக்குறேன், பந்தல் போடுறேன்.
வந்து நான் போட்டுறேன்.
ஆ போடுறா. ஆனா கல்யாணத்துல சாப்பாடு நட போறது?
என்னப்பா போறது?
சாப்பாடா திட்டு போடலாமா?
ஆ சிக்கன் ரைஸா? என்னடா புச்சாக்குது?
இந்த மென்டல் இந்த மென்டல யாரோட பையன்?
நான் லூசா? என்னடா பைத்தியம்? யாரோட பையன்?
மன்னரோட பையன்.
ஆமாடா.
திட்டு போடணும், கோழி ஆள் போடணும்,
ஆ போய் ஹாலா? போய் ஹாலுன்னா போய் காலா
கோழி கால்றா
நந்து போடணும்.
ரெண்டு பொண்ணுமா?
இல்லடா, மூணு போட்டுக்கோ.
மூணு.
வேற யாரா? நண்டுடா.
ஓ நண்டா?
டேய், அது மட்டும் இல்ல, ஆடு ஒரு வாக்கலே.
ஆ கோத்தரா எங்கடா இருக்குது? கோத்தரு எங்கடா இருக்குது?
ஏய், ஆளுக்கு ஒரு ஹோட்டல் இல்லடா, கோட்டரான்.
ஆ கோட்டா எங்கடா? ஆ
டேய், இவனோட ஒட்டாலாபாடா, அவன் சித்தி பையன் நின்று பையன் பாபா.
ஆ
ஏய், அவன் உஷாராம் பாரு, அவன் அவன் சிட்டி பையனா, திருட திருட்டு பையனா அவன்.
உங்க சித்தி பையன் இல்லடா, சித்தி பையனா? என் பெரியமா பையன்டா,
டேய், அவன் அவன் சித்தி பையனா?
ஏய், அவன் திருட்டு பையனாடா.
பெரியமா பையன்டா அவன். ஓ சித்தி பையன்.
ஆமா, நீ ரெண்டு பேருமே வேணாம், ரெண்டு பேருமே சித்தி பையனா, ரெண்டு பேருமே பையன்.
உண்மையா ரெண்டு பேருமே கிரிமினல் தான் அவங்க ரெண்டு பேரும்.
ஆ, ஒன்னா நம்ம ஏறினோம் ரெண்டு பேருமே.
பின்னால போய் கேட்டு
ஆ டேய் போடா போடா பசங்க சீக்கிரம் கல்யாணம். ஆமா நான் நேரா காலைல அஞ்சு மணிக்கெல்லாம் போய் தாலி வாங்குறேன்டா.
என்னடா
தாலி வாங்க முதல்ல கட்டி விட்டுரு, அத்து போடுறா.
பண்ணையாடா.
டேய் கல்யாணத்துக்கு புது தாலி ஆர்டர் பண்ணி வாங்குறேன்டா.
ஒரு ஒன்றரை கிலோ ஒன்று வாங்கு.
ஒன்றரை கிலோவா ஃபர்ஸ்ட்? டேய் அந்த கோடை கால மன்னரு டேய் கல்யாணத்துல சரக்கு வாங்கி கொடுக்க மாட்டாரு. விழாக்கள் எங்க விற்கிறாங்க முதல்ல நம்ம தேடலாம். கொட்டை பின்னாடி போலாம் வா வா போலாம் வா.
யார் சொல்லு?
ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தீங்கன்னா அதுக்கு என்ன அழைவீங்க? ஒரு உனக்கு.